நன்றி திரு விக்ராந்த். கருத்தான கதை கேட்போம். மாந்தர்கள் தம் அக வாழ்விலும் சுமூகமாக கூடி வாழவும், புற வாழ்விலும் இன்பமுடனும் இசைவுடனும் நலமுடனும் வாழவும் தேவையான அடிப்படை பண்புகளை கதைகள் மூலம் விளக்குவது நமது மரபாகும். இங்ஙனம் கருத்தான கதை கேட்போம் நிகழ்ச்சியை திருமதி மகாலட்சுமி மகாலிங்கம் அவர்கள் வழங்குவார்கள். சிறுவர்களுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கும் கதைகளின் மடலில் மனதை மூழ்கடிக்க வருகிறார்.
எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பளித்த செந்தமிழ் கலைமன்றத்திற்கும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஒரு கதை சொல்ல அழைத்தார்கள். நான் எல்லாரும் சிறு குழந்தைகளாக இருப்பார்கள், குழந்தைகளுக்குரிய கதையை சொல்லலாம் என்று வந்தால் இங்கே பெரிய குழந்தைகளும் இருக்கிறார்கள். என்னை மன்னித்தருளவும் என்னோட கதையில் ஏதாவது தப்பு இருந்தா. நான் சொல்ல வந்திருக்கிற கதை எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கதை தான். ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு ஏழை கல் உடைக்கிற தொழிலாளி இருந்தார். அவர் பெரிய பாறாங்கல் எல்லாம் உடைச்சி சின்ன சின்ன கற்களாக்கி அந்த சின்ன கற்களை ஆக்குற வேலையை செஞ்சு வந்தார். அப்போ ஒவ்வொரு டைமும் வேலை செய்யல அவருக்கு பயங்கர அலுப்பாக இருக்கும். நம்ம வேலை நிறைய செய்கிறோம், கூலி நமக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுவார். அப்போ ஒரு நாள் அவரோட நிலைமையை நினச்சி அவர் அழுதுட்டு இருந்தப்போ ஒரு தேவதை அங்கே வந்தாங்களாம். அந்த தேவதை சொன்னாங்களாம், உனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு. எனக்கு நான் ரொம்ப வசதியாக வாழணும், பட்டு மெத்தையில் ஓய்வு எடுக்கணும்னு சொன்னாராம். உன்னோட ஆசைப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ஒரு பெரிய மாளிகையும் அதில் பட்டு மெத்தையில் அவர் படுத்து ஓய்வு எடுக்காரு. அப்போ அந்த வழியாக ஒரு பெரிய ராஜா ஊர்வலம் போகிறாரு. அந்த ஊர்வலத்தில் முன்னாடியும் பின்னாடியும் ராஜாவுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் நிறையா வீரர்கள் குதிரையில் போகிறாங்க. அப்புறம் அந்த ராஜாவுக்கு தங்க கொடையெல்லாம் பிடிச்சிருக்காங்க. இந்த மனுஷன் ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தவன் அதை பார்த்துட்டு இந்த ராஜா மாதிரி ஆனால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சாராம். உடனே தேவதை அங்கே வந்துட்டு, சரி நீ அந்த ராஜா போல் ஆகுவ அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இவனுக்கும் ராஜா மாதிரி தங்க கொடையெல்லாம் பிடிச்சாங்க. முன்னாடியும் பின்னாடியும் குதிரை வீரர்கள்லாம் ஊர்வலம் போனாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கையில் பயங்கரமாக சூரிய ஒளி அதோட வெப்பத்தை அவனால் தாங்கவே முடியல, முகத்தவே எரிக்கிற அளவுக்கு சூடாக இருந்துச்சு. உடனே நினச்சானா, என்னைய விட இந்த சூரியன் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது, நான் இந்த சூரியன் ஆனால் என்ன அப்படின்னு நினச்சானா. அப்பவும் தேவதை அவங்க முன்னாடி வந்து சரி நீ அப்படியே சூரியன் ஆகுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். திரும்ப இவன் சூரியன் ஆன உடனே நிறைய நாலா பக்கமும் அவனோட ஒளி கதிர்களை விட்டு பயிர் புல் பூண்டுகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருந்திருக்கான். அப்போ திடீர்னு ஒரு நாள் ஒரு மேகம் வந்துச்சான். அந்த மேகம் வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில ஒரு தடுப்பு மாதிரி இருந்து பூமியையும் பூமியில் உள்ள மற்றவங்களையும் காப்பாத்துச்சான். அப்போ என்னோட ஒளிக்கதிர்கள் திரும்பி அந்த சூரியனுக்கே போகவும் கோபம் அதிகமாகி என்னைய விட சக்தி வாய்ந்தது இந்த மேகமாக இருக்குது, அப்போ நான் இந்த மேகம் போல் ஆகணும்னு சொல்லிட்டு தேவதை கிட்ட கேட்டிருக்கான். உடனே தேவதை சரி நீ மேகமாகு அப்படின்னோடனே மேகமாயிட்டு திரும்ப அந்த சூரியனோட ஒளிக்கதிர்கள்லாம் பிடிச்சு மழையாக பொழிஞ்சு எல்லா ஊரெல்லாம் வெள்ளம் அதிகமாகி வீடெல்லாம் வெள்ளமாகி நிறைய மக்களெல்லாம் அழிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த டைமில் ஒரு பாறையில் போய் இந்த தண்ணி நதியாக விழுது. ஆனால் அந்த பாறை அசையவே இல்லை, அப்படியே இருந்திருக்கு. உடனே இவன் என்னைய விட இந்த பாறை அதிகமாக ஸ்ட்ராங்காக இருக்குது, அப்போ நான் இந்த பாறை போல் ஆகணும்னு சொல்லிட்டு வரம் கேட்டிருக்கான். சரி நீ அந்த பாறை போல் ஆகு அப்படின்னு உடனே பாறை ஆயிட்டான். பாறை ஆனது பிறகு நிறைய மழை வெள்ளம் காற்று எல்லாம் அடித்தாலும் பாறை எதுக்கும் அசையாமல் அப்படியே இருந்திருக்கு. அப்போ ஒரு கூலி தொழிலாளி சம்மட்டி உளி எல்லாம் கொண்டு வந்திருக்கான் அந்த பாறையை உடச்சி கற்களாக்குறதுக்கு. அப்போ உடனே இவன் நினச்சிருக்கான், இந்த கூலி தொழிலாளி எதுக்கு நம்மளை அடிச்சிருக்கான், இப்படிலாம் உடைக்கான், அப்போ இவன் நம்மளை விட ஸ்ட்ராங்காக இருக்கான், நம்ம இவனை மாதிரி திரும்பியும் மனுஷனாகணும்னு வேண்டுனானா. அப்பமா தேவதை வந்து சரி உன் ஆசைப்படியே நீ மனுஷனாகு அப்படின்னு. இவ்வளோ கஷ்டமும் பட்டதுக்கு அப்புறமா தான் அவனுக்கு அவனோட தொழிலும் அவனோட தொழிலில் இருந்த திருப்தியும் புரிஞ்சது. திரும்ப ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சான், அதிகமாக உழைச்சான், கம்மியாக கூலி வந்தாலும் திருப்தியாக வாழ்ந்தான். அதனால் என்ன செய்யணும்னா நம்மளோட எண்ணத்தை ஃபஸ்ட்டு சீராக்கணும், சீராக்கி நம்மளோட வாழ்க்கையை வளமாக்கணும். இதுதான் நான் சொல்ல வந்த கதை. Thank you.
இந்த உலகத்திலேயே.